வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்னன்னா, ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, இது வந்து ஆண் வர்க்கத்துக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞானிகள் அப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தாச்சுன்னா, விரைவில் ஆண் இனமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண் வர்க்கம் அழிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய இந்த தகவலை விஞ்ஞானிகள் வெளியிட்டு ஆண் வர்க்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த தகவல் என்ன, அதை பற்றி அந்த நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனலுக்கு விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவலை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நேயர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, விஞ்ஞானிகள் ஆண் வர்க்கத்திற்கே தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, இந்த ஆண் வர்க்கம் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, கருவில குழந்தை இருக்கும்போது அது ஆணா பெண்ணான்னு அப்படிங்கக்கூடிய அந்த அவருடைய பாலினத்தை தீர்மானிக்கக்கூடியது இந்த குரோமோசோம்களோட எண்ணிக்கை தான் அந்த பாலினத்தை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தாச்சுன்னா இந்த குரோமோசோம்கள் XY அப்படிங்கிற கேட்டகரியில வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த XY குரோமோசோம்கள்ல வந்து 2 X குரோமோசோம்கள், அதாவது XX குரோமோசோம்கள் இருந்தா அது பெண் பாலினத்தையும், XY அப்படிங்கிற குரோமோசோம்கள் இருந்துச்சுன்னா அது வந்து ஆண் பாலினத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். இதுல வந்து பார்த்தாச்சுன்னா இந்த Y குரோமோசோமோட எண்ணிக்கை ஆண்கள்கிட்ட வெகுவாக குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த Y குரோமோசோமோட எண்ணிக்கை வெகுவாக குறைவதனால என்ன ஆகும்னா XX குரோமோசோமோட வளர்ச்சி மட்டும் தான் இருக்கும். இதனால பெண் குழந்தைகள் தான் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆண் வர்க்கம் அழிவதற்கான ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ இது நாளாக நாளாக இந்த ஆண் இனமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளை செஞ்சு பல தகவல்களை நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தாச்சுன்னா, மனிதர்களில் Y குரோமோசோம் ஆண்களின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. Y குரோமோசோம்கள் சிறிய அளவாக இருந்தாலும் அது வந்து SRY மரபணுவை கொண்டுள்ளது. எனவே இது ஆண் பண்புகளை வளர்ப்பக்கூடிய பாதையை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரபணு கருத்தரித்த 12 வாரங்களுக்கு பிறகுதான் இது வந்து செயல்படுத்தப்படும். இதுல வந்து டெஸ்டோஸ்டரானை உருவாக்கி ஆண்களுடைய உடல் பண்புகளை வடிவமைக்கக்கூடிய சக்தி இந்த குரோமோசோம், இந்த Y குரோமோசோமுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது பத்தி உயிரியல் ஆராய்ச்சியாளர் ஜெனிஃபர் ஏ மார்ஷல் கிரேவ்ஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, கடந்த 300 மில்லியன் ஆண்டுகள்ல அதனுடைய அசல் மரபணுக்கள் 1438 இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா 1393 இழந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது 45 மரபணுக்கள் மட்டுமே இப்போ மிச்சம் இருக்கிறதா அந்த விஞ்ஞானியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தாச்சுன்னா அந்த ஒய் குரோமோசோம்கள் ஒரு அதனுடைய காலகட்டம், இந்த ஒய் குரோமோசோம்களுடைய காலகட்டம் முடிவுக்கு வந்து விட்டதாக அவர் வந்து சொல்றார். இந்த விஷயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் இந்த ஒய் குரோமோசோம்கள் வந்து 11 மில்லியன் ஆண்டுகளுக்குள் முற்றிலுமாக அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்றிலுமாக அந்த ஒய் குரோமோசோம்கள் 11 மில்லியன் ஆண்டுகளுக்குள்ள மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இன்றையிலிருந்து 11 மில்லியன் ஆண்டுகள், அதாவது கிட்டத்தட்ட 1 கோடி ஆண்டுகள் கழிச்சு தான் இந்த விஷயம் நடக்கும். 1 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூமியில ஆணினம் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ 1 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூமியில வந்து ஆணினம் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க.
அப்பாடா.
ஸோ அதுக்கும் ஒரு மாற்று வழியை இயற்கை கண்டிப்பாக கண்டுபிடித்திருக்கும். இந்த உலகத்தை படைத்தது இயற்கை தான். இயற்கையை மிஞ்சி வேற எந்த விஷயங்களும் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இயற்கை ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்தால் அந்த விஷயத்திலிருந்து தன்னை தகவமைத்துக் கொள்ள ஒரு புதிய மாற்று வழியை இயற்கையை உருவாக்கி கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த உயிரியல் ரீதியாக பல பரிணாம வளர்ச்சிகள் இந்த உலகத்தில் நடந்திருக்குது. ஸோ அதன்படி இந்த மரபணு ரீதியாக ஏற்படக்கூடிய இந்த மாற்றத்திலையும் ஸோ இயற்கை அதுக்கான ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். ஸோ அதுக்கான மாற்று வழியையும் இயற்கை உருவாக்கி கொள்ளும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களிடையே இருக்கிறது. ஸோ 11 மில்லியன் ஆண்டுகள் கழிச்சு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்பவுமே சொல்லி இப்போ இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாருமே ஒரு பயம் காட்டியிருக்காங்க இந்த விஞ்ஞானிகள். இது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் இது வந்து ஒரு ஆராய்ச்சி வெளியிட்டிருக்காங்க. இவங்க தான் அந்த இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த ஒய் குரோமோசோமுடைய அழிவுக்கு அப்புறம் ஆண் வர்க்கமே அழியும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருந்தாலும் அதற்கு மாற்று வழி ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்பைனி அப்படிங்கக்கூடிய ஒரு எலியை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அந்த ஒய் குரோமோசோம்கள் முற்றிலுமாக அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது இன்னொரு புதிய ஆண் தன்மையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மரபணுவை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இயற்கை ஒரு விஷயத்தை வந்து அதுல இருந்து தன்னை தகவமைத்துக் கொள்ள புதிதாக ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிற மாதிரி அந்த மரபணு விஷயத்துல வந்து அந்த இயற்கை ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒய் குரோமோசோமோட எண்ணிக்கை குறையக்கூடிய பட்சத்தில் அது இன்னொரு மரபணுவை அதை கிரியேட் பண்ணி இந்த ஆண் பண்புகளை வளர்க்கக்கூடிய ஒரு குரோமோசோம்களோட எண்ணிக்கை குரோமோசோம்களை உற்பத்தி பண்றதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒய் குரோமோசோம்களுடைய மறைவு மனித இனப்பெருக்கத்துடைய எதிர்காலம் மற்றும் கடுமையான பரிணாம மாற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி கவலையை எழுப்புவதாகவும் அந்த விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் அவங்க தெரிவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒய் குரோமோசோம்களுடைய வீழ்ச்சி வந்து உயிரியல் ரீதியாக பல ஒரு மாற்றங்களை மனித இனத்துக்கு மேலே ஏற்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்னும் 1 கோடி ஆண்டுகள் கழிச்சு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி நாம இப்பவே அதை ஏன் பற்றி கவலைப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம வந்து யோசிக்க வேண்டியிருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த தகவலை முதல்ல கேள்விப்பட்டதுமே நிறைய ஆண்கள் ரொம்பவே கவலைப்பட்டுட்டாங்க. என்ன நம்ம ஆண் இனமே அழிய போகுதா அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. ஸோ அதை பற்றி ஒரு தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை வந்து நம்ம வந்து வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கோம் நேர்களே. ஸோ நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரி இதன் மூலமாக ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய பல ஆண்களுக்கு போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. ஸோ மறக்காம இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் நேர்களே. நன்றி, வணக்கம்.